மத்தியானம் செண்டு மணிக்கு வந்து பதினெட்டாம் தேதி புதுவும் ஒரு எல்லாம் சுத்தி அடிச்சு கேடா வீடியோ நாலு போடுவோம் பிறகு இப்ப லண்டனுக்கு இறங்கினா போல சரியா ஒரு வருஷம் பூர்த்தி அஜந்தா ஜுவல்லரி மேலே காட்டு அஜந்தா ஜுவல்லரிய காட்டு அஜந்தாவை காட்டு அஜந்தா ஜுவல்லரி பிறந்த காலத்திலேருந்து கேட்டிய கிளியில் தானொலிகள் நிறைய போட்டிருப்பேன் என்னத்துக்கு இந்த வீடியோ செய்கிறேன்னு சொன்னால் இந்த ஒரு வருஷம் பூர்த்தி அதை முன்னிட்டு நிறைய ஒஃபர்கள் செய்யணும் இது வந்து லாப நோக்கத்தால் செய்ய நான் லாப நோக்கத்தால் செய்யலை இது ஒரு உண்மையாக அது மெம்பிழியில் எங்களோட தமிழ் ஏரியாவில் இப்படி ஒரு ஒரு வருஷத்தில் நிறைய வாடிக்கையாளர்களையும் வாடிக்கையாளர்களுக்கு சந்தோஷமாக நிறைய அன்பளிப்பு பொருட்களையும் நல்ல மலிவான மன திருப்தியான நகைகள் ஏன் வாங்கும் உள்ளுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குது என்ன மாதிரி இருக்குது என்னென்ன ஆஃபர் கொடுக்கணும் அவைய ஸ்டாஃபோட கதைப்பான் அஜந்தா ஜுவல்லரீன்ற எல்லாத்தையும் பார்ப்போம் வாங்கும் உள்ளுக்கு வாங்கும் லண்டனில் நகைக்கடைகளில் வரைக்குள்ள உண்மையான நகை வந்த ஃபீல் கனடாவில் நகக்கடைகளை போனால் ஜெயிலுக்கு போன ஃபீல்

வீடியோ பார்க்குறீங்களா எப்படி வீடியோ பார்க்குறீங்களா எப்படி எழுதுவாங்க சரி அதை அடுத்த கட்ட போட்டோம் வணக்கம் எப்படி இருக்கிறீங்க ஆ பரவாயில்ல முதலாளி வேலைக்கு கடை சுறந்த காலத்துலேருந்து வச்சுக்கிறாரு கண்டிப்பாட்டே இல்லை நல்லது நல்ல ஸ்டாஃபாக இருந்து இந்த கடையில் நிற்கிறீங்க அருமை அக்கா சரி ஒரு வருஷம் பூர்த்தி என்று சொல்லி நான் வந்து சரியா இந்த ஒரு வருஷ பூர்த்தியில வாடிக்கையாளருக்கு நீங்கள் என்ன செய்ய போறீர்கள் அல்லது இருந்து நீங்கள் என்னதை வாங்க போறீங்க எனக்கு தெரியணும் எங்களா சரம் எங்களோட வீடியோ பார்த்து போட்டு உங்கள்கிட்ட வந்து நிறைய வாங்கி சீட்டு போட்டு எல்லோரும் ஹாப்பி உங்களா சொல்கிறேன் நிறைய பேர் இப்போ ஒரு ரெண்டமாக நூறு பேர் எடுத்திங்கன்னா தொண்ணூற்றி பேர் எனக்கு பாசிட்டிவ் இதை தான் தெரிஞ்சிக்கணும் ஒரு ஆள் ரெண்டு பேர் கொரோனா ரெய்டுக்கும் மற்றபடி தொண்ணூற்றி ஒன்பது பேர் வந்து எனக்கு ஹேப்பியாக தான் தெரிஞ்சுக்கணும் சரி நீங்கள் இந்த ஒரு வருஷத்தில் எங்களோட வாடி உங்களோடய வாடிக்கையாளர்களுக்கு என்ன செய்ய போகிறீங்க

செய்குடியில் களை கொடுப்போம் சேதாரத்தில் களை கொடுப்போம் இப்படித்தானே அட்வைஸ் பண்ணுவோம் அதிரடியாக தான் வரேன் நீங்களும் அதிரடி தான் அபி ஒரு அதிரடி தானே எங்களுக்கு ஒரு வருஷம் வாழ்ந்த கடையில் நினைக்கிறாள் ஏன்னாவே அப்போ அதனால் இவையில் வந்து ஒரு பெஷல் ஆஃபர் கொடுக்கணும் ஆறு அப்போ எப்படி கொடுக்க பயணம்ன்ற விஷயத்த சொல்கிறேன் கேளுங்க அவைய சொல்கிறத விட நானே சொல்கிறேன் கேளுங்க இவைக்கு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது இந்த பேஜின் பேர் வந்து அஜந்தா ஜுவல்லரிஸ் அதில் வந்து லை வந்து பதின் எட்டாம் தேதி மத்தியானம் செண்டு மணிக்கு செண்டு மணிக்கு மத்தியானம் மத்தியானம் செண்டு மணிக்கு வந்து பதினெட்டாம் தேதி லைஃப்பில் இவை இந்த குழுக்கருது போகும் அதோட பதினெட்டாம் தேதி இரவு நான் இந்த இதை வீடியோ எடுத்து இதை நான் உங்களோட கேட்டிய களியில் வந்து நான் போஸ்ட் பண்ணுவேன் ஆறுக்கு அந்த ப்ரைஸ் கடை முதல் ஆறு சீட்டில் முதல் வாரம் ஆறு சீட்டுக்கும் ஐஃபோன் அதில் உங்களோட ஃபோன் நம்பர்ஸும் அதை போட்டிருப்பீங்க நான் உங்களை காட்டுவேன் பதினெட்டாந்தேதி பார்த்து போட்டு உங்களுக்கு விழுந்திருந்தால் பத்தொன்பதாம் தேதி நீங்கள் வரலாம் இல்லை உங்களுக்கு கேட்டியகளில் நம்பிக்கை இல்லை கேட்டியர்களில் பொய் சொல்கிறார் அல்லது அஜந்தா வரை பொய் சொல்ல வேண்டாம் அவ இன்ஸ்டாகிராமில் லைஃப் ஆப்போ ஆறு எடுக்கிறது ஆறு அதை ப்ரைஸ் வின் பண்ணினோம் என்றதெல்லாம் வரும் எல்லாத்திலயும் ஆறு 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 பன்னெண்டு மாசம் பயணிக்க போயிடும் அப்ப ஆறாம் நம்பர் நல்ல நம்பர் அந்த ஆறுக்குள்ள உள்ள சூஸ் பண்ணுவோங்க அத்தோட இதுக்கு இல்லை இந்த ஆயிரம் ரூபாய்க்கு மேல நகை வாங்குற ஆக்களோட சேர்த்து சீட்டு நீங்க போடலாம் அப்படித்தானே சீட்டும் வந்து நீங்கள் நகைச்சீட்டு போட்டீங்கன்னா அந்த டோக்கனும் இந்த பாக்ஸுக்குள்ள விடும் இந்த பாக்ஸுக்கு நீங்கள் வந்து இந்த செப்டம்பர் ஏழாம் தேதியிலேருந்து ஒக்டோபர் பதினேழாம் தேதிக்குள்ள நீங்கள் வந்து நகைச்சீட்டு போட்டிங்கடா உங்களோட பேர் எழுதி அந்த பாக்ஸுக்காக போடுபடும் அப்போ அது அதில் அது அப்படி வாங்கலாம் அல்லது ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்க ட்ரெண்ட் ஓஃபர் இருக்குது சீட்டு வந்து மாதம் மாதம் நூறுரூவாண்ட போகிறீங்கள் நகையாக வாங்க போகிறீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குனீங்கன்னா அந்த டோக்கன் போக்ஸுக்காக விழுப்பு ஆனால் எனக்கு இந்த இந்த ஆஃபர் எனக்கு வித்தியாசமாக இருக்குது எனக்கு திருப்தியாகவும் இருக்குது நான் ஓப்பனாக சொல்கிறேன் எனக்கு மன திருப்தியாக இருக்குது

ஒரு உங்கள் உம்மோடு சம்பந்தமான கடையை நான் சொல்கிறேன்ண்டா நான் பொய்யான விஷயத்த சொல்ல மாட்டேன் நீங்களும் எங்களோட பார்வையாளர்களுக்கு நீங்களோட விஷயத்த சொல்லி கேண்டால் இது வரைக்கும் நீங்கள் சொன்னதை செய்துக்கிறீர்கள் இருநூறு என்று சொல்லி சீட்டை போட்டு ஆயிரத்தி ஜெயிச்ச மூணு ரெண்டாயிரம் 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 ஆ ரெண்டாயிரம் ஸ்வீட்டு போட்டு ரெண்டாயிரம் பேருக்கு மிக்சியோட சீட்டு அந்த நானும் முதல போட்ட சீட்டு போட்டுக்கிறோம் ரெண்டாயிரம் பேர்ல நானும் ஒரு ஆள் இன்னைக்கும் கொண்டு வந்து ஒரு நாலு மாதம் காசை கட்டி இன்னும் ஒரு மூன்று மாதத்துல ஆயிரத்தி ஐநூறுபா மாதிரியான நகை நானும் கூலி இல்லாமல் நானும் அடுத்த சங்கிலி போட போறேன் பெரிய மூடி அதை பார்த்தா இருக்குது ஓகே என்ன சொல்ல வாடிக்கையாளர்களுக்கு எங்கட தமிழர்களுக்கு தமிழர்களுக்கு என்ன சொல்ல கஸ்டமர் அனைவருக்கும் நன்றி எல்லாரும் வந்து இந்த இணைஞ்சு வந்து இணைஞ்சுகளையும் பெற்று செய்யோ அபி என்னது

எங்களுக்கு உள்ள மாதிரி அப்படின்னு அதால குடிப்பா என்ன விஷயம்டா இந்த செப்டம்பர் ஏழாம் தேதியில இருந்து செப்டம்பர் பதினேழாம் தேதி பதினேழாம் தேதிக்குள்ள சொல்லணும் அக்டோபர் பதினேழாம் தேதிக்குள்ள இந்த குழுக்கள் செய்யணும் இந்த குழுக்கள் அப்படி என்ன ஆயிரம் பவுண்ட்ஸுக்கு மேலே நீங்கள் நகையா வாங்குனீங்கன்னு சொன்னா உங்களோட பேர் வீரத்தோட சீட்ல போட்டு எழுதி போட்டுவிடும் அதே மாதிரி நீங்கள் நகைச்சுவிட்டு போட்டால் நூறு பவுன் மாதம் நூறு பவுன் பதினஞ்சு மாதம் கட்டுற மாதிரிக்கும் நூறு பவுன் நகைச்சுட்டைக்கும் பேர் எழுதி போடுவினோம் பதினேழாம் தேதி வரைக்கும் இது இருக்கும் பதினெட்டாம் தேதி யூகே நேரம் யூகே நேரம் மத்தியானம் செண்டு மணிக்கு இந்த குழுக்கள் செய்வினோம் இந்த குழுக்களை நாங்கள் வீடியோவாக எடுத்து கேட்டிய களையில் நாங்கள் வீடியோவாக எடுத்து எங்களோட சேனலில் பதினேழாம் தேதி இடவே நாங்கள் போஸ்ட் பண்ணுவோம் அதே மாதிரி இவே இந்த அஜந்தா ஜுவல்லரிட இன்ஸ்டாகிராம் இருக்குது அதில் வந்து லைவ் ஹோம் எங்கள்ட கேட்டியகளின் ஃபேஸ்புக் பக்கத்துலையும் ஹோம் அதையும் பார்த்துக்கொள்ளுங்க கேட்டியகளும் லைக் லைக் பேஜ்லையும் லைவ் ஹோம் அஜந்தா ஜுவல்லரிட இன்ஸ்டாகிராம்ல லைஃப் ஹோம் இது ரெண்டுலேயும் நாங்கள் போட்டிருக்கோம் எங்கட எங்கட இதுலையும் வந்து எது எங்கட உயர்ச்சி உயர்ச்சின்ற இன்ஸ்டாகிராம்ல லைவ் ஹோம் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் வீடியோ பார்க்குறீர்கள் உங்களோட நம்பர் வந்திருந்தால் நேராக ஃபோன் அடிச்சு அந்த எங்களுக்கு வந்ததாண்டு கேட்காமல் அப்படி வந்தாலும் பதினொன்றாம் தேதி இதாவே நான் போஸ்ட் பண்ணிவிடுவேன் போஸ்ட் பண்ணிவிடுவேன் நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துட்டு பத்தொன்பதாம் தேதி வந்து உங்களோட ப்ரைஸ் வாங்கிட்டு போகலாம் ஆறுக்கு ஆறு தங்கம் ஆறுக்கு ஆறு ஐபோன் செவன்டி ஐபோன் செவன்டி இல்லை ஐஃபோன் செவன்டி அப்போ புது ஃபோன்

அதைச்சு வீடியோ வாழ்க்கையில் முடிக்கிறான் கேட்டியகலி ஊதுவும் ஒரு காதையன்